ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
ஹலோ, நீங்க எங்க இங்க, அதுவும் தனியா இவ்வளோ நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்க நீங்க யாரு?
என்ன தெரியலையா உங்களுக்கு? உங்க மாமா க்ரிஷ் இருக்கிறானே, அவனோட ஆஃபீஸில் தான் நான் வேலை செய்கிறேன். என்ன நீங்கள் அங்கே பார்த்ததில்ல?
ஓ, க்ரிஷ் மாமாவோட ஆஃபீஸா? சாரி அண்ணா, நான் சரியாக கவனிச்சதில்லை.
ஓ அப்படியா, சரி போட்டோம் விடு. நீ எங்கம்மா இங்கே தனியாக நிற்கிற? வீட்டுக்கு போகணுமா? வீட்டில் எடுத்துட்டு போய் விட்டுட்டா?
ஐயோ இல்லை, வேண்டாம் அண்ணா, நான் வீட்டுக்கெல்லாம் போகலை.
வீட்டுக்கு போகலனா அப்புறமா நடு ரோட்டில் இவ்வளோ நேரத்தில் இங்கே நின்று என்ன பண்ண போற? உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வராங்களா? இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எங்கேயாச்சும் போறியா?
இல்லை அண்ணா.
என்னம்மா நீ எது கேட்டாலும் இல்லை இல்லைன்ற, அப்போ எங்கே தான் போகிறதுக்கு வந்த நீ?
எனக்கே தெரியல அண்ணா. ஆனால் நான் வீட்டுக்கு மட்டும் போக மாட்டேன். என்னை வீட்டுக்கு மட்டும் கூப்பிட்டுன்னு போய் விட்டுறாதீங்க அண்ணா.
என்னம்மா கிருத்திகா, வீட்டுக்கு போக மாட்டேன்னா வேற எங்க போக போற?
எங்கே போகிறதுன்னு தெரியலண்ணா.
என்னம்மா கிருத்திகா, சரி என் வீட்டுக்கு வரியா?
உங்கள் வீட்டுக்கா?
பயப்படாத, நான் தான் சொன்னேன்ல உன் மாமாவோட ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன்னு. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் அம்மா இருக்காங்க, தைரியமா வா.
அண்ணா அது வந்து
அண்ணன்னு கூப்பிடுற, வா. அண்ணன்னு உண்மையாக நினச்சேன்னா கூட வா.
மாமாக்கெல்லாம் சொல்லிடாதீங்க அண்ணா. காலையில் நான் எங்கேயாச்சும் பிஜி தேடின்னு போயிடுறேன்.
சரிம்மா, சொல்ல மாட்டேன் வா.
என்ன இது, ஆளாளுக்கு போய் படுத்துட்டாங்க. அப்போ என் பொண்ணோட கதி? ஐயோ என்ன செய்ய? கிருத்திகா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லட்டா? இங்கே என்னடான்னா யாரும் இதை பற்றி பெருசாக கண்டுக்கின மாதிரி தெரியல. எல்லாரும் போய் படுத்துட்டாங்க. ஐயோ கிருத்திகா எங்க இருக்குன்னு தெரியலையே, எங்கடி போன? எல்லாம் என்னாலதான் என்னாலதான். ஐயோ கடவுளே, நான் பண்ண தப்பு என் பொண்ணு இப்படி பண்ணிடுச்சே. இப்போ நான் எங்கன்னு போய் அவளை தேடுவேன்? யார்கிட்ட சொல்லுவேன்? ஐயோ கடவுளே. இல்லை, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் என்னால் இங்கே இருக்க முடியாது. நான் உடனே கிறிஷ் கிட்ட போய் அவன் கையில் காலில் விழுந்தாவது கிருத்திகாவை தேட சொல்கிறேன்.
க்ரிஷ், க்ரிஷ்,
என்ன அத்தை, என்ன உங்க பிரச்சனை? மணி பன்னெண்டு ஆகுது. எல்லாரும் தூங்குற நேரத்துல இப்படி வந்து கத்துறீங்க.
என்னப்பா என்ன நீயே எப்படி பேசுற? என் பொண்ணை காணோம், அதுவும் வயசு பொண்ணு. எல்லாரும் நிம்மதியா தூங்குறீங்க. அவளை கண்டுபிடிக்க ஒரு ஆக்ஷன் கூடவா எடுக்கல?
அத்தை, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். எனக்கு இது வரைக்கும் எந்த தகவலும் வரல. வந்தா கண்டிப்பா சொல்றேன், போய் பாடுங்க.
க்ரிஷ், என்ன என்ன எவ்வளோ அசால்ட்டா சொல்ற? என்னால் எப்படி நிம்மதியா தூங்க முடியும்னு நினைக்கிற? ப்ளீஸ் க்ரிஷ், நான் நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிடு. எப்படியாவது கிருத்திகாவை எனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்துரு. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தான் க்ரிஷ்.
அத்தை, ஏன் இப்படி பேசுறீங்க? இந்த நேரத்துல எல்லாரும் போய் ரோடு ரோடா தேடி தெரிய முடியுமா? அதுவும் இல்லாம அவ எங்க போயிருக்கானோ தெரியாது.
அண்ணா அண்ணா நீயாவது சொல்லண்ணா. அண்ணா ப்ளீஸ் அண்ணா, கிருத்திகா எங்கே போயிருக்கா என்ன ஆனா ஒன்றுமே தெரியல. அம்மா அம்மா நீ சொல்லுமா. அண்ணி அண்ணி நீங்களாவது சொல்லுங்க அண்ணி. என் மேலே இருக்கிற கோவத்தில் என் பொண்ணை பழி வாங்கிடாதீங்க. உங்கள் காலில் வேணாலும் விழுவுறேன் அண்ணா, ப்ளீஸ் அண்ணா, உன் காலில் விழுவுறேன் அண்ணா. என் பொண்ணை தேடி கொடுக்க சொல்ல அண்ணா கிருஷிக்கிட்ட. அண்ணி அண்ணி உங்கள் கால்லையும் விழுவுறேன் அண்ணி. அண்ணி கிருஷ்கிட்ட சொல்லுங்க அண்ணி, கிருத்திகாவை தேடுறதுக்கு கொஞ்சம் சொல்லுங்க அண்ணி நீங்களாச்சும். ஐயோ அண்ணி என்ன பண்றீங்க? எழுந்துருங்க. எங்க உங்க தங்கச்சி ஏஞ்சிக்க சொல்லுங்க. இல்லை நான் ஏஞ்சிக்க மாட்டேன், ப்ளீஸ் என் பொண்ணை காப்பாற்ற சொல்லுங்க அண்ணா. நான் உனக்கு நிறைய துரோகம் செஞ்சிருக்கேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். இப்போ என்ன பழி வாங்கிடாத அண்ணா. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளும் இப்போ இல்லை அண்ணா. ப்ளீஸ் அண்ணா, எப்படியாச்சும் என் பொண்ணை காப்பாத்தி கூட அண்ணா.
அருணா, முதல்ல நீ ஏஞ்சிக்கோ. என்ன சொன்ன? நான் உன்னை பழி வாங்குறேன்னா நீ என்னென்ன பண்ண என் குடும்பத்துக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும் அருணா. இருந்தாலும் ஏன் உன்கிட்ட அதை பத்தியெல்லாம் நான் கேட்கலன்னா உன்னோட குணமே அதுதான். கேட்டு என்ன பிரயோஜனம்?
அண்ணா.
ஆமா அருணா, நீ ஒவ்வொரு தடவையும் வீட்டுக்கு வரப்போ என்ன பண்ணுவ, யார்கிட்ட வம்பிழுத்து விடுவ, அம்மா கிட்ட என்ன பேசுவ, எல்லாமே எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஏன் உன்கிட்ட கேட்கலன்னா எனக்கு இருக்கிற ஒரே சொந்தம் நீதான். அடிச்சாலும் பிடிச்சாலும் என் தங்கச்சி இல்லைன்னு ஆயிடுமா? ஆனா நீ அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் மாறவே இல்லை. என் குடும்பத்து மேல வன்மத்தை கக்கினே இருக்கிற.
தப்பு தான் அண்ணன், தப்பு தான். நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். என்னை மன்னிச்சிடு அண்ணன். இந்த நேரத்தில் இப்படி எல்லாம் பண்ணாத. கிறிஷ்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும், உன் பேச்ச அவன் தட்டவே மாட்டான். கிருத்திகாவை தேட சொல்ல அண்ணன். கிரிஷ், என்ன கிரிஷ் கல் நெஞ்சக்கார மாதிரி இப்படி நின்றுட்டு இருக்க? எனக்கு ஏதாச்சும் உதவி செய்ய. உன் காலில் கூட விழுறேன். எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியல கிரிஷ். உன் காலில் விழுறேன், ப்ளீஸ் இந்த அத்தையை மன்னிச்சிடு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்ன என்ன சொல்றாங்க இவங்க? இப்ப நடந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம் கிரிஷ். ராக்கி மேல இப்படி பழி போடுன்னு நான் தான் ஐடியா கொடுத்தேன். என் பொண்ணு எந்த தப்பும் பண்ணல. ப்ளீஸ் இப்பயாச்சும் என் பொண்ணு காப்பாத்து கிரிஷ். என்ன?
என்ன சொல்ற இவோ?
நான் தான் நான் தான் கிரிஷ். ஸ்ரீ மேல இருக்கிற கோபத்துல என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஐடியா கொடுத்து பண்ண வச்சதை நான் தான். ராக்கி மேல எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் என் மேலதான். என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ். இப்பயாச்சும் கிருத்திகாவை தேட உதவி செய் கிரிஷ். உங்க மாமாக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவார். ப்ளீஸ்.
இந்த விஷயம் எனக்கு அப்பவே தெரியும் அத்தை. இது உங்க வாயாலேயே வரட்டும்னு தான் நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். கிருத்திகா எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும்.
நிஜமாவா கிரிஷ்? எங்க இருக்கா? எங்க இருக்கா?
அவ சேஃபான இடத்துல தான் இருக்கா. நீங்க ஏஞ்சிக்கோங்க.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. அம்மா என்ன மன்னிச்சிடுமா. வாய் மூடுடி. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப என்ன தழுவுற? இந்த குடும்பத்தை கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க விட்டியா? எனக்கு நீ சொன்ன விஷயத்தை கேட்டதுல இருந்து தூக்கமே வரல தெரியுமா? நான் பெத்த பொண்ணு இப்படியான்னு இருக்கு. உன்னை பெத்த அதே வயிற்றுல தானடி உன் அண்ணனையும் பெத்தேன். அவனுக்கு இருக்கிற புத்தி ஏண்டி உனக்கு இல்ல? அவனுக்கு இருக்கிற நல்ல மனசு ஏன் உனக்கு இல்ல? அவன் என்னைக்காச்சும் தன்னோட பசங்களை தனியாகவும் உன்னோட பசங்களை தனியாகவும் பார்த்துருக்கானா? எது செஞ்சாலும் ஒன்னா தானே பார்க்கறான். உன்னோட கல்யாண தப்ப கூட உனக்காக கஷ்டப்பட்டு நீ வருத்தப்படக்கூடாதுன்னு எவ்வளவு சீர் செஞ்சான். இதெல்லாம் கொஞ்சமாச்சும் நினைச்சு பாத்தியா? அதை விடு. உங்க அண்ணி உங்க அண்ணி உனக்கேற்ற மாதிரி தானே நடந்துக்கிட்டா. அவ்வளோ சாதுவா இருந்த அவளையே கோவப்பட வச்சுட்ட. உன்னால நாங்க யாருமே நிம்மதியா இல்லடி. நீ கெட்டது பத்தாதுன்னு அந்த Chinna ponnu கிருத்திகா அவ என்னடி செஞ்சா? அவ வாழ்க்கை இப்படி சீரழிச்சியே. அவ உன் முகத்தை பார்க்க பிடிக்காம தான் வீட்டை விட்டு போயிருக்கா. ஏதாச்சும் உன்னைக்கு தப்பா ஆகி அவ ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருந்தா? ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. வாய் மூடு, அம்மான்னு கூப்பிடாத. என்னை மன்னிச்சிடுமா.
சரி சரி, கிருத்திகா இருக்கிற இடம் தான் கிருஷ்ணுக்கு தெரியுமாமே. எல்லாரும் போய் படுங்க, காலையில போய் கூப்பிட்டுன்னு வரலாம்.
போ, போய் படு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப அழுவா.
அம்மா அம்மா.
மனோ, யாருடா இது? இந்த நேரத்தில் ஒரு பொண்ணு கூப்பிட்டுன்னு வந்திருக்க?
ஐயோ அம்மா, பதறாதீங்க. இது எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். இன்ஃபேக்ட் உங்களுக்கும் தெரிஞ்ச பொண்ணு தான்.
எனக்கு தெரிஞ்ச பொண்ணா? இந்த பொண்ணை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லையே. அது இருக்கட்டும், இந்த நேரத்துக்கு எதுக்குடா கூப்பிட்டுன்னு வந்த?
அம்மா, இது வந்து கிறிஷோட அத்தை பொண்ணுமா.
கிறிஷோட அத்தை பொண்ணா?
ஆமாம்மா, அவங்க வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனையா, அதான் இவளை நம்ம வீட்டில் வச்சுக்க சொன்னான். காலையில் வந்து கூப்பிட்டுன்னு போயிடுவான். பாவம்மா, காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடலையா. உள்ள கூப்பிட்டுன்னு போய் சாப்பிட ஏதாச்சும் கொடுங்க. என்னம்மா அப்படி பார்க்குறீங்க? உங்கள் பையனை நம்பலையா? உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லைன்னா கிறிஷுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
சிச்சி, அப்படியெல்லாம் இல்லைடா. வாமா வா. உன் பேர் என்ன? கிருத்திகா ஆண்டி. சரிம்மா, வா, வந்து சாப்பிடு.
கிருத்திகா, சாப்பிட்டுட்டு படுத்துக்கோ. மற்றது என்னன்னு காலையில் டிசைட் பண்ணிக்கலாம்.
ம் சரிங்க அண்ணா, ரொம்ப ரொம்ப thanks. நான் இங்கே இருக்கிறது நீங்கள் யாருக்கும் சொல்லலைல்ல?
இல்லைம்மா, நான் யாருக்கும் சொல்லலை. நீ பயப்படாமல் போய் படுப்போ.